வெளிநாட்டில் ஒரு சில குடும்பத்தினர் தங்களுடைய உறவுகளை பிரிந்து வாழ்கிறார்கள். இது ஆண் பெண் இருவருக்கும் ஒரு பொதுவான விடயம். கடுமையான உழைப்பு, உடல் வலி, மன உளைச்சல், தூக்கமில்லாத இரவுகள், மதிய உணவு கூட இல்லாமல், உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கொண்டே ஒரு துணை கூட இல்லையே என்று ஏங்கிக் கொண்டு எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்வை தியாகம் செய்து கொண்டுதான் இன்று எமக்கு பணம் அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் வீட்டில் ஏசியில் படுத்துக்கொண்டு நல்ல உணவுகளை சாப்பிடும்போது அங்கே பலர் வெயிலிலும் பனியிலும் பசியிலும் தங்களுக்கு பிடித்த உணவை கூட உண்ண முடியாமல் உழைக்கிறார்கள். இந்த தியாகங்களை உள்நாட்டில் இருப்பவர்கள் உணர்கிறார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறி. உள்நாட்டில் இருக்கும் கணவனோ அல்லது மனைவியோ இந்த பணத்தின் அருமையையும் உழைப்பின் மதிப்பையும் உணராமல் இருக்கிறார்கள். கணவன் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு அனுப்பும் பணத்தை மனைவி வீண் ஆடம்பர செலவுக்கும் தேவையற்ற பொருட்களை வாங்குவதற்கும் சில சமயங்களில் தவறான முதலீடுகளுக்கும் பயன்படுத்துகிறார்கள். அதே போல் மனைவி வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு அனுப்பும் பணத்தை கணவன் நண்பர்களுடன் பார்ட்டி செய்வதற்கும் மது அருந்துவதற்கும் சூதாடுவதற்கும் பொறுப்பற்ற முறையில் செலவு செய்கிறார்கள். இந்த வீண் விரயத்தால் அங்கே உழைப்பவர்களுக்கு இன்னும் மன உளைச்சல் அதிகரிக்கிறது. கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை சேமிக்காமல் திட்டமிடாமல் செலவு செய்தால் வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னேற முடியாது. சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல் ஒவ்வொரு ரூபாயும் மதித்து திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். வீண் செலவுகள் அதிகரிப்பதால் வெளிநாடுகளில் இருப்பவர்கள் அவர்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. உறவுகளை பிரிந்து வாழும் வலி ஒரு புறம், பணத்தினை வீணாக்காமல் சேமிக்க வேண்டும் என்ற மன அழுத்தம் மறுபுறம். இது பலரின் குடும்பத்தில் நடக்கின்ற ஒரு சோகமான கதை. வெளிநாட்டிலிருந்து வரும் பணங்களுக்கு அதிக மதிப்பளிக்க வேண்டும். அது வெறும் பணம் மட்டுமல்ல, அது உழைப்பின் பலன். அது மட்டுமின்றி உறவுகளின் தியாகம். முக்கியமாக அந்த பணங்களை வைத்து உள்நாட்டில் ஏதாவது ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்க வேண்டும். அது பெட்டி கடையாக இருக்கலாம், அல்லது தையல் கடையாக இருக்கலாம், அல்லது விவசாயமாக இருக்கலாம். ஏதோ ஒன்று நிரந்தர வருமானத்தை ஈட்டக்கூடிய தொழிலாக இருக்க வேண்டும். இந்த தொழில் வெளிநாட்டில் இருப்பவர்கள் நிரந்தரமாக தங்களுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பி வர ஒரு வாய்ப்பை உருவாக்கும். அது மட்டுமின்றி குடும்பத்தோடு சேர்ந்து வாழும் கனவை நனவாக்கும். வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு உழைப்பவர்களின் தியாகங்களை மதிப்போம். அவர்களின் வியர்வையில் உருவான பணத்தை வீணாக்காமல் வாழ்க்கையை மேம்படுத்த பயன்படுத்துவோம். சிக்கனமும் சேமிப்பும் சரியான திட்டமிடலும் இருந்தால் நிச்சயம் நம் குடும்பத்தின் பொருளாதார நிலையை உயர்த்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். வாழ்க்கையின் இறுதி வரை வெளிநாடுகளில் கஷ்டப்படாமல் இருக்க நம் உறவுகளுடன் இணைந்து வாழ இந்த வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வோம். நன்றி. நான் இன்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ்.